வரவிருக்கும் ஆண்டுகளில் வேளாண் துறையில் மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படும் என்றும் வேளாண் ஏற்றுமதி இரட்டிப்பு வளர்ச்சியை எட்டியுள்ளதாகவும் பிரதமர் மோடி பெருமிதம் தெரிவித்துள்ளார். தென்னிந்திய இயற்கை வேளாண் மாநாட்டில் உரையாற்றிய அவர், ஒற்றை பயிருக்கு பதிலாக பல்வகை பயிர் வேளாண்மை இருக்க வேண்டும் என்பதே தமது ஆழமான விருப்பம் என்றும் கூறினார்.
கோவை கொடிசியா வளாகத்தில் தென்னிந்திய இயற்கை வேளாண் மாநாட்டை பிரதமர் மோடி துவக்கி வைத்தார். மாநாட்டில் தமிழில் வணக்கம் என்று கூறி தமது உரையை துவங்கினார் பிரதமர் மோடி. தவிர்க்க இயலாத சூழ்நிலை காரணமாக நிகழ்ச்சிக்கு தாமதமாக வருகை தந்ததற்காக மன்னிப்பு கேட்டுக்கொண்ட பிரதமர் மோடி, விவசாய சங்க தலைவர் PR Pandian மிக அருமையாக உரையாற்றியதாக பாராட்டினார். தமிழ் மொழி தெரிந்திருந்தால் இன்னும் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்திருப்பேன் என்று கூறிய பிரதமர் மோடி, நிகழ்ச்சியில் பங்கேற்ற விவசாயிகள் பலர் உற்சாகமாக தங்களுடைய துண்டுகளை சுழற்றியதை பார்க்கையில் பீகாரின் காற்று இங்கு வீசுகிறதோ என்று எண்ணத் தோன்றியதாக கூறினார்.
வணக்கம். देख रहा था काफी किसान भाई बहन वो अपना गमछा घुमा रहे थे, तो मुझे लग रहा था कि bihar की हवा मेरे आने से पहले पहुंच गई है।
நான் இங்கே மேடையிலே வந்தபோது பல விவசாய வேளாண் குடிமக்கள் தங்களுடைய மேல் துண்டை அவர்கள் சுழற்றிக் கொண்டிருந்தார்கள். பீகாருடைய காற்று இங்கேயும் வீசுகிறதோ என்று என் மனம் அவாவியது.
மருதமலை முருகனை வணங்குவதாக தெரிவித்த பிரதமர் மோடி, கோவை என்பது கலாச்சாரம், கனிவு மற்றும் கவின் படைப்புத்திறன் ஆகியவற்றை சொந்தமாக்கிக் கொண்ட பூமி என்றும், இந்த நகரம் தென் பாரதத்தின் தொழில் முனைவு ஆற்றலின் சக்தி பீடம் என்றும் புகழாரம் சூட்டினார். இங்குள்ள ஜவுளித்துறை நாட்டின் பொருளாதாரத்திற்கு மிகப்பெரிய பங்களிப்பு அளித்து வருவதாக பாராட்டிய பிரதமர் மோடி, மேலும் ஒரு காரணத்தால் கோவை சிறப்பு பெறுவதாக கூறினார். இங்கு நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த CP Radhakrishnan தற்போது குடியரசு துணைத் தலைவராக நம் அனைவருக்கும் வழிகாட்டிக் கொண்டிருப்பதாகவும் பிரதமர் பெருமிதம் தெரிவித்தார். இயற்கை விவசாயம் என்பது தமது மனதுக்கு நெருக்கமானது என்று கூறிய பிரதமர் மோடி, மாநாட்டிற்கு முன் கண்காட்சியை பார்வையிட்ட போது என்ஜினியரிங்கில் முனைவர் பட்டம் முடித்த ஒருவரும் இஸ்ரோ வேலையை விட்டுவிட்டு ஒருவரும் விவசாயம் செய்ய வந்திருப்பதாக கூறியதை நினைவு கூர்ந்தார். ஒருவேளை இங்கு வராமல் போயிருந்தால் இதுபோன்ற பல விஷயங்கள் தமக்கு தெரியாமல் போயிருந்திருக்கும் என்றும் பிரதமர் மோடி கூறினார்.
வரவிருக்கும் ஆண்டுகள் நாட்டின் வேளாண் துறையில் பல பெரிய மாறுதல்கள் ஏற்படும் என்று நம்பிக்கை தெரிவித்த பிரதமர் மோடி, இயற்கை விவசாயத்தின் உலகளாவிய மையப்புள்ளியாக மாறும் பாதையில் நாடு பயணிக்க துவங்கி இருக்கிறது என்றும், கடந்த 11 ஆண்டுகளில் நாட்டின் விவசாய துறையில் மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட்டுள்ளது என்றும், வேளாண் ஏற்றுமதி கிட்டத்தட்ட இரட்டிப்பாகி இருக்கிறது என்றும் கூறினார்.
नेचुरल फार्मिंग का ग्लोबल हब बनने के रास्ते पर है। हमारी बायोडायवर्सिटी एक नया आकार ले रही है। देश के युवा भी अब agriculture को एक मॉडर्न स्केलेबल अपॉर्चुनिटी के रूप में देख रहे हैं। इससे देश की रूरल इकोनॉमी को बहुत बड़ी ताकत मिलने जा रही है।
நண்பர்களே, வரவிருக்கின்ற ஆண்டுகளிலே பாரதத்தின் வேளாண் துறையில் பல பெரிய மாறுதல்கள் ஏற்படவிருப்பதை நான் காண்கின்றேன். பாரதம் இயற்கை விவசாயத்தின் உலகளாவிய மையப்புள்ளியாக ஆகும் பாதையிலே பயணிக்க தொடங்கி இருக்கின்றது. இந்த 11 ஆண்டுகளிலே தேசத்தின் ஒட்டுமொத்த வேளாண் துறையிலும் ஒரு மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட்டிருக்கின்றது. நம்முடைய வேளாண் ஏற்றுமதி கிட்டத்தட்ட இரட்டிப்பாகி இருக்கிறது. விவசாயத்தை நவீனப்படுத்த அரசாங்கம் விவசாயிகளுக்கு உதவி புரிய தேவையான அனைத்து வழிகளையும் திறந்து விட்டிருக்கின்றது.
விவசாயிகள் கடன் அட்டைகள் மூலம் விவசாயிகளுக்கு 10,000 கோடி ரூபாய்க்கும் மேலான உதவிகள் வழங்கப்பட்டுள்ளதாகவும், உயிரி உரங்கள் மீதான GST வரி குறைக்கப்பட்டதால் விவசாயிகள் நிறைய பலனடைந்திருப்பதாகவும் தெரிவித்த பிரதமர் மோடி, PM Kisan உதவி திட்டத்தின் மூலம் விவசாயிகளின் வங்கிக் கணக்கில் இதுவரை 4 லட்சம் கோடி ரூபாய் நேரடியாக வரவு வைக்கப்பட்டிருப்பதாக பெருமிதத்துடன் கூறினார். ரசாயன உரங்கள் பயன்பாடு அதிகரிப்பு காரணமாக நிலத்தின் வளம் கெடுவதாக கூறிய பிரதமர் மோடி, இதற்கு ஒரே தீர்வு இயற்கை வேளாண் மட்டுமே என்றும் வலியுறுத்தினார். முருகப்பெருமானுக்கு தேனும் தினைமாவும் படைக்கப்படுவதாக குறிப்பிட்ட பிரதமர் மோடி, ஒற்றை பயிருக்கு பதிலாக பல்வகை பயிர் வேளாண்மை இருக்க வேண்டும் என்பதே தமது ஆழமான விருப்பம் என்றும் கூறினார். கேரளா, கர்நாடகத்தில் பல்லடுக்கு விவசாயம் நடப்பதாக தெரிவித்த பிரதமர், ஊடுபயிர் விவசாயம் அவசியம் என்றும் இதுதான் இயற்கை வேளாண்மையின் கோட்பாடு என்றும் தெரிவித்தார். தென்னிந்தியா விவசாயத்தின் வாழும் பல்கலைக்கழகமாக இருந்து வருகிறது என்றும் பிரதமர் புகழாரம் சூட்டினார்.
साथियों, अब तक इस योजना के तहत देश के छोटे किसानों को 4 लाख करोड़ रुपए की राशि सीधे उनके बैंक खाते में भेजी जा चुकी है। ये राशि किसानों के खेती से जुड़े अनेक कामों को पूरा करने का माध्यम बनी है। मैं इस योजना के लाभार्थी करोड़ों किसान भाई बहनों को बहुत बहुत शुभकामनाएं देता हूं।
நண்பர்களே, இதுவரை இந்த திட்டத்திற்கு உட்பட்டு தேசத்தின் சிறு விவசாயிகளுக்கு 4 லட்சம் கோடி ரூபாய் தொகை நேரடியாக அவர்களுடைய வங்கி கணக்குகளிலே செலுத்தப்பட்டாகிவிட்டது. இந்த தொகை விவசாயத்தோடு தொடர்புடைய பல்வேறு பணிகளை நிறைவேற்றிக் கொள்ளும் சாதனமாக விவசாயிகளுக்கு பயனளிக்கிறது. இந்த திட்டத்தால் பயனடைந்த கோடிக்கணக்கான விவசாயிகளுக்கு நான் என் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுகின்றேன்.
முன்னதாக மாநாட்டில் 2 சிறுமிகள் நீண்ட நேரமாக பதாகைகள் ஏந்தியபடி நின்றிருந்தனர். அதில் நான் பட்டம் பெறும்போது இந்தியா இரண்டாவது மிகப்பெரிய பொருளாதாரமாக மாறும் என குறிப்பிடப்பட்டு இருந்தது. இதனை கவனித்த பிரதமர் மோடி அந்த பதாகையை உன்னிப்பாக கவனித்ததாகவும் அதனை வாங்கி வரும்படி பாதுகாப்பு படையினரிடம் கூறினார். இது மாநாட்டில் பங்கேற்ற அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தது.